அப்துல்ல, அண்ணன் உன்னை கூட்டிட்டு போய் இந்த உலகத்தையே சுற்றி காட்டலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கண்ணே. ஆ அண்ணே ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
ஆமாடா, உலகம் சுற்று வாலிபன் படம் பார்த்தியா?
யார் படம்ண்ணே அது?
ஆ டேய், நம்ம தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் நடிச்ச படம்டா.
அண்ணே அஜித் விஜய் படம் தான் எனக்கு தெரியும்.
ஆ அப்படியா?
நான் அப்போ பிறந்திருப்பேன்னு கூட தெரியாது.
ஆமாம்ல, நீ சொல்கிறதும் வாஸ்தவமாக தான் இருக்கு.
சரி அதெல்லாம் விடுண்ணே.
ம்
பைக்கில் வீல் சுற்றுறதை நான் பார்த்துருக்கேன், ஏன்னா அதில் இன்ஜின் இருக்குது.
ம் சரி.
சைக்கிள் வீல் சுற்றுறதை நான் பார்த்துருக்கேன், ஏன்னா அதை ஒருத்தன் மிதிக்கிறான்.
ஆ ஓ ஓ ஆமாம்ல.
வீட்டில் ஃபேன் சுற்றுறதை கூட பார்த்துருக்கேனே, ஏன்னா அது கரண்டால் சுற்றுது. இவ்வளோ பெரிய பூமி எப்படிண்ணே சுற்றுது? எல்லாரும் பூமி சுற்றுது சுற்றுதுன்னு சொல்கிறாங்க. அது பெரிய மோட்டரால் சுற்றுதா இல்லை பெரிய பெரிய ஆளுங்க சுற்றி விட்றாங்கண்ணே? இதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள், அப்புறம் உலகத்தை சுற்றுவோம்.
டேய் அப்துல்ல, உனக்கடா இவ்வளோ பெரிய அறிவு?
ஆ என்னண்ணே? ஆமாண்ணே.
சபா, உனக்கு இதுக்கு விளக்கம் சொல்கிற அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கான்னு தெரியல. இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன். நாம் என்ன பண்ணுவோம், இந்த மொட்டை மாடிக்கு போவோம்.
ஆ போகலாம்.
அங்கேருந்து பார்த்தா அந்த உலகம் ரவுண்டாக தெரியும்.
அப்படியா?
ஆமாம், அங்கேருந்து நான் உனக்கு விளக்க ட்ரை பண்ணுறேன்.
நான் அது வரைக்கும் பார்த்தது இல்லையே. போகலாண்ணே போகலாண்ணே.
போலாமா? வா. ஆ அப்துல்ல, நீ என்ன பண்ணுற, அப்படியே இந்த ஆங்கிள் இருந்து அப்படியே சுற்றி பாரு பார்ப்போம்.
அண்ணே
அப்படியே சுற்றி வா.
அண்ணே எனக்கு தலையே சுற்றுதுண்ணே.
ஆ இப்போ தலை சுற்றுதா? அப்படி தாண்டா உலகமும் சுற்றுது.
சுற்றுதுண்ணே.
புரியுதா? இப்போ பூமி சுற்றுச்சா?
புரியுதுண்ணே, சுத்துச்சுண்ணே.
நீ இந்த பக்கம் சுற்றும் போது பூமி அந்த பக்கம் சுற்றுச்சா?
ஆமாண்ணே.
உன் சந்தேகம் தீர்ந்துதா?
ஆ பார்த்தண்ணே.
பார்த்துட்டியா? ஆ இப்போ என்ன விஷயம்னா, காலையில் தோன்றும் சூரியன் எங்கே போகுது? கிழக்க தோன்றி மேற்க போகுது.
மேற்க போகுது.
ஏன் போகுது? அது போகல, நம்ம போகிறோம். ஆ அதுதான் பூமி சுற்றுறதோட அடையாளம், விஞ்ஞானம்.
அப்படியா?
அதை வச்சு தான் நீ தெரிஞ்சுக்கணும்.
சரி சரி.
ஆனால் ஒன்று கேட்ட பாடுறா, எத்தனை பேர் சேர்ந்து சுற்றி விட்றாங்கன்னு. அதை மட்டும் என்னால் மறக்க முடியாதுடா.
<laughs>